அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கைரேகை சாஸ்திரத்துல ஆஹ் விதி ரேகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் சொல்ல போறேன். ரேகைகளை ரெண்டு பிரிவுகளா பிரிக்கலாம். நித்திய ரேகைகள், நிரந்தர ரேகைகள் சொல்லி ஒரு பிரிவுகள் என்பது இருக்கு. இது மாறவே மாறாது. நீங்க பிறக்கும் போது எப்படி இருந்துச்சோ மேக்சிமம் ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் அப்படியே தான் இருக்கும். அது நிரந்தர ரேகைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுல வந்து கங்கண ரேகை, இது இந்த இடத்துல போடுறது கங்கண ரேகை. இந்த ரெண்டு இருக்கலாம், இந்த அப்படியே மூணு இருக்கலாம், இப்படி இருக்கும். இந்த பகுதி இந்த மணிக்கட்டு அளவுல இருக்கும். இதான் கங்கண ரேகைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் ரேகை. இந்த இடத்துல இது வந்து குருமேடு, இது வந்து குருமேடு, இது வந்து குரு விரல்னு சொல்லுவாங்க. ஜென்ரலா சிம்பிளா சொல்லிடுறேன். அதாவது இந்த பக்கம் வந்து சனி விரல்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த டயக்ராமும் சிம்பிளா தான் போட்டிருக்கிறேன், அப்படியே பார்த்துங்க. இந்த சனி விரலுக்கு கீழே இருக்கக்கூடியது சனிமேடு. இந்த பகுதி தான் அந்த முட்டையா போட்டு காட்டல, அந்த பகுதி இருக்குது சனிமேடு. அதே போல வந்து மோதிர விரல் இருக்குல்ல, மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரியமேடு. அந்த விரலை வந்து சூரிய விரல்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி வந்து அந்த கடைசி விரல் சுண்டி விரல்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி வந்து புதன் விரல் சொல்லுவாங்க. அது கீழே இருக்கிறது வந்து புதன் மேடு. அதே போல இந்த பகுதி இந்த பகுதி உப்பலா இருக்குதுல்ல, இது வந்து சந்திரமேடுன்னு சொல்லுவாங்க. இந்த கையில இந்த பகுதி உப்பலா இருக்கு பாருங்க, இது வந்து சுக்கிரமேடுன்னு சொல்லுவாங்க. இந்த சென்டரா இருக்கக்கூடிய பகுதியை வந்து ராகுமேடு. இந்த சந்திரமேடுக்கும் சுக்கிரமேடுக்கும் இடையில இருக்கக்கூடிய பகுதி கேது மேடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கார்னர் வருது பாருங்க, இந்த ரெண்டு கார்னர் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் மேடு. செவ்வாய் மேடு மட்டும் ரெண்டு பகுதிகள் இருக்கும். ஓகேங்களா? உள் செவ்வாய் மேடு இந்த பகுதி கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கிறது, ஆள் கட்டை விரலுக்கு கீழே இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கிறது ஆஹ் வெளி செவ்வாய் மேடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது போன்ற பகுதிகளை குறிக்கும் போது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் ரேகைன்றது இந்த குருமேற்றுக்கு ஆஹ் அதுக்கப்புறம் வந்து உள் செவ்வாய் மேற்றுக்கு கீழே அப்படியே வளைவாக இப்படி வரும். இது வளைவாக தான் வரணுன்ற அவசியம் இல்லை. சில பேருக்கு நேரா வரும், மாறி மாறி வரும். அது நான் அடுத்த பதிவுல நான் சொல்லுவேன் ஆயுள் ரேகை சம்மந்தப்பட்டது. ஆஹ் இது ஒரு விஷயம். அதே போல வந்து இது வந்து நிரந்தரமான ரேகை. ஓகேங்களா? கையில வந்து மேக்சிமம் சேஞ்ச் ஆகாது ஆயுள் ரேகை என்பது. அதே போல இந்த பகுதியில் இருக்கிறது கங்கண ரேகைன்ற சொல்லிட்டேன், இது நிரந்தரமான ரேகை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இருதய ரேகை. இது போல இந்த புதன் மேடு இருக்குல்ல, புதன் மேடு கீழே இப்படி போகும். சில நேரத்துல வந்து குரு விரலுக்கு கீழே வரைக்கும் போகும், இல்ல வந்து சனி விரல்ல ஸ்டாப் ஆயிடும். இங்கே புதன் விரல்ல ஸ்டாப் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இப்படியே இருக்கும். நிறைய மாற்றங்கள் அடையாது. மாற்றங்கள் அடையினா நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். மேக்சிமம் சேஞ்ச் ஆகுது, அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். தொண்ணூறு சதவீதம் வந்து இந்த நீங்க ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே அப்ப இன்னொன்று புத்தி ரேகை, இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, ஆயில் ரேகை மேல வந்து இப்படி போகும் புத்தி ரேகை. இது வந்து எல்லார் கையிலும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆஹ் இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் என்பது இருக்கு. டீட்டா டீட்டெயிலா போகாதீங்க. இதெல்லாம் வந்து நிரந்தரமான ரேகைகள். இதுவே ஆஹ் நிரந்தரமில்லா ரேகைகள்லாம் இருக்குது. அதாவது நிரந்தரமில்லா ரேகைகள்னா அந்த ரேகைகள் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் கையில இருக்கும், சில பேர் கையில இருக்காது. அந்த ரேகைகள்லாம் நிறைய சேஞ்சஸ் என்பது ஏற்பட்டுனே இருக்கும். இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. நிறைய ரேகைன்னா இப்போ வந்து தனரேகை இருக்கு சொல்லுவாங்கல்ல, சென்ட்ரா, இது வந்து தனரேகை. அதை பத்தி தான் இப்ப நான் போக போறேன். விதி ரேகைன்னு சொல்லுவாங்க, கர்ம ரேகைன்னு சொல்லுவாங்க, இது போன்ற விஷயங்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தனரேகை இருக்குது. ஆஹ் இன்னும் குறிப்பாக இப்படி போகும், இந்த பகுதியில இருக்கும். இது ரெண்டு விரலையும் இன்னொரு விஷயம் நான் அடுத்ததா சொல்றேன், எந்த விரல எந்த கையை பார்க்கணும் அப்படின்றது. இது தன ரேகைன்னு சொல்லுவாங்க, இது வந்து ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவாங்க. புதன் மேட்டுக்கும் அந்த சந்திர மேட்டுக்கு கீழ் சந்திர மேட்டுக்கும் நெல் இப்படி போகும். ஞான ரேகைன்னு இப்படி ஒரு ரேகை என்பது இருக்குது. இது வந்து சூரிய ரேகைன்னு சொல்லி சூரிய மேட்டுக்கு இப்படி போகும், சூரிய மேட்டுக்கு. இது போன்ற ஒரு விஷயம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து செவ்வாய் ரேகை, செல்வாக்கு ரேகை அப்படின்ற ரெண்டு கோடுகள் வரும். இது போல நிறைய ரேகைகள் என்பது கையில் என்பது இருக்கும். சரிங்களா? சொல்லணும்னா சொல்லிக்கொண்டே போகலாம். அது ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா நம்ம பார்க்கலாம். இது மெயினான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தனரேகையை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஏன் தனரேகையை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க போறோம்னா, ஒரு பொருளாதாரம்ல மனித வாழ்க்கையில, அதாவது ஜாதகமும் அந்த கைரேகமும் ஒண்ணுதான். இந்த ஜாதகத்துல எப்படி இருக்குதோ கிரகங்கள் இருக்கோ அது அடிப்படையில தான் இந்த கையில வந்து அந்த கிரக மேடுகள் என்பது அமைஞ்சிருக்கும். உங்க ஜாதகத்துல குரு வீக்கா இருக்குன்னு வச்சுங்க, இங்க குரு மேடு இங்க வீக்கா இருக்கும். உப்பலா இருக்க ரொம்ப பள்ளமா போயிருக்கும், இல்ல ரொம்ப அதிகமான உப்பலாக இருக்கும். இது போன்ற தன்மைகள்லாம் இருக்கும். சரிங்களா? சனி கெட்டு போயிருக்கு உங்க ஜாதகத்துல, இங்க சனி சனி மேடுன்றது வீக்கா இருக்கும். இது போன்ற புதன் கெட்டு போயிருக்குன்னா புதன் வேல் வீக்கா இருக்கும். இந்த கிரக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம வந்து கை கை அந்த கையில வச்சு நம்ம வந்து பாத்துக்கலாம். சரிங்களா? சில பேருக்கு ஜாதகமே இல்லாம சொல்ல சொல்றவங்களுக்கு இந்த கையை வைத்தும் ஜாதகத்தை கணிக்கக்கூடிய முறைகள்லாம் இருக்குது. இது போன்ற விஷயங்கள்லாம். இப்ப நம்ம மெயினான மெயினான விஷயத்துக்கு வந்துடலாம். இப்ப நான் எல்லா ரேகைகளும் எதுல விதி ரேகையை மட்டும் நான் வந்து நோட் பண்றேன். விதி ரேகை என்பது இந்த மணிக்கட்டு இருக்குல்ல, இந்த கங்கண ரேகை. ஓகே, இந்த கங்கண ரேகையில ஆரம்பித்து இப்ப நேரா போகும், சனி விரல் நோக்கி போகும். இது இப்படி சேஞ்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில நேரத்துல வந்து கிட்ட வரைக்கும் போய் புதன் ஆஹ் குருமேட்டுக்கும் வளையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தனரேகை என்பது கட்டாயம் இருக்கணும்ன்றது முக்கியம். ஓகேங்களா? இல்லாம இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம், வாழ்க்கையில ஒரு சில ப்ராப்ளங்கள் வந்து அனுபவிப்பாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது இல்லாம இருக்கு நல்லாதான் இருக்கிறாங்கன்றதை கேட்டாங்கன்னா, இது வந்து பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ரேகைகள் தானே. பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய சுக்கரமேடு குருமேடு போன்ற பகுதிகள் சிறப்பான அமைப்புல இருந்துச்சுன்னா தனரேகை இல்லாத பட்சத்துல அவங்க தப்பிச்சுக்கலாம். ஓகே, இது போன்ற வந்து விதிவிலக்குலாம் நிறைய இருக்குது, டீட்டெயிலா போடாதீங்க. ஆனா வந்து இது கட்டாயம் இருந்துச்சுன்னா நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. இது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப லைட்டா இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ரொம்ப மெலிசா சில பேருக்கு போவோம், இந்த சனி விரல் நோக்கி போவோம். அப்படி இருக்க கூட ஏன்னா இந்த சனி இந்த தன தனரேகை என்பது எதை பத்தி சொல்லணும்னா தனத்தை சொல்றது. பொருளாதாரம், நமக்கு ஒரு மனுஷனுக்கு பொருளாதாரம் அடிப்படையான இதுல பணம் வருமா வராதா, வந்த பணம் நிலைக்குமா நிலைக்கா, இது சம்மந்தப்பட்டது. அவங்க தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா பிசினஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க வேலை பண்ணியிருந்தாங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க விதி எப்படி இருக்கும், அவங்க வந்து பொருளாதார வாழ்க்கைன்றது அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. அது எப்படி போகுன்றது சொல்லக்கூடியது. அவ்வளவுதான் விஷயம். இதோடைய தன்மைகள் நிறைய இருக்கு. அதோட முக்கியமான விஷயம் வந்து பொருளாதாரம், வேலை, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லக்கூடியது. இது ரொம்ப மெலிசா இருந்துச்சுன்னா ஆஹ் அவங்க வந்து சரியா ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஐடியாவே இருக்காது அவங்களுக்கு. ஓகேங்களா? ஏதோ வாழ்க்கையில ஓட்டுறோம் போறோம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் அது போல சுச்சுவேஷன் போது போயிட்டே இருக்கும். இதுவே அந்த தனரேகை என்பது ரொம்ப அழுத்தமாவும் இருக்கக்கூடாது. சில பேர் ரொம்ப அழுத்தமா கருப்பா இருக்கும். ஓகேங்களா? இப்ப டார்க்கா இருக்கும்.
இதுவும் தவறான அமைப்பு. இவங்க கடினமா ஹார்ட் ஒர்க்கரா இருப்பாங்க. அவங்க போடாத முயற்சிகளே இருக்காது. அவங்க போடக்கூடிய முயற்சிகளை பார்த்து அவங்க மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய சன்மைகள். ஆனா ஆரம்பத்துல பிறந்ததுல இருந்து இந்த இறக்குற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உழைப்புக்கேற்ற முன்னேற்றத்தை வந்து அவங்களால பார்க்கவே முடியாது. இது போன்ற சுச்சுவேஷன் ரொம்ப அழுத்தமா இருந்துச்சுன்னா அவங்களுடைய அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் எல்லாமே வீணாக போகக்கூடிய சுச்சுவேஷன். இது போல விஷயங்களை நான் பார்த்துட்டு இருக்காரு. கருப்பு நிறத்துல அப்படியே கட்டையா போயிட்டு இருக்கோம், அது போன்ற விஷயம். சரி, எப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது ரொம்ப ஒல்லியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான போக்குல அந்த அந்த தனரேகை இருந்திருக்கும் பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்பு. ஆனா இன்னொரு விஷயம், மீடியமான சைஸ்ல இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெட்டுப்படாம இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நேராவே இருக்காது, அங்கங்க கொஞ்சம் வெட்டுப்பட்டுருவோம். இங்க வெட்டுப்பட்டிருக்கலாம், இங்க வெட்டுப்பட்டிருக்கலாம், இங்க வெட்டுப்பட்டிருக்கலாம், இது போல சுச்சுவேஷன் இருக்கும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வெட்டுப்படுதோ அங்கெங்கெல்லாம் பினான்சியலா ஒரு வெட்டுப்படுன்ற மாதிரி அர்த்தம், அவ்வளவுதான் அது. சரிங்களா? அவங்க பிசினஸ் பண்ணாங்களும் வேலை பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் சரி, வேலையில இருப்பாங்க, வேலையை சம்பளம் கிடைக்காது, அந்த அவங்க செய்யக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் சம்பளம் வராது, அது கூட துண்டு போடும், அவ்வளவுதான் ஒரு விஷயம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா சில காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது எப்படி அது கணக்கிடுறதுன்னா, எங்கெங்க வெட்டுப்படுதோ அந்தந்த பகுதிகளில் மேக்சிமம் பொருளாதாரத்தை மனுஷன் வந்து எது வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும். அப்ப நம்ம இங்க இருந்து அறுபது வயசு வரைக்கும் கணக்கு பண்ணிக்கலாம். அப்படி நம்ம கணக்கு பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஒரு ஒரு தனரேகன்றது பொருளாதாரம். அறுபது வயசுக்கு மேல ரிட்டையர் ஆயிடுவாங்க வேலையில இருந்தாங்கன்னா. பிசினஸ் பண்றவங்கன்றவங்க எழுபது எண்பது வயசு அதுக்கு மேல கூட சம்பாதிக்கணும்னு நான் பாத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? அதுக்கு தெரியுமே கணக்கு பண்ணிக்கணும். பத்தொன்பது அறுபது எழுபதுன்னு போட்டக்கூடாது. அவங்க வேலை பண்ணாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு ஜாப்ல இருக்காங்க, மற்ற விஷயங்கள் இருக்கிறாங்கன்னா ஒரு அறுபது வயசு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, சில பேர் வந்து ரிட்டையர் ஆன பிறகு கூட சம்பாதிப்பாங்க, இது போல விஷயம். அப்போ ஒரு அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பதுன்றதுமே கணக்கு பண்ணீங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எண்பதையும் கணக்கு பண்ணீங்க. பண்ணிக்கிட்டு அது வந்து எண்பதுன்னு கணக்கு பண்ணி சென்டர் பகுதி நாற்பது, இது வயசு கணக்கு பண்றது நான் சொல்றேன். சரிங்களா? சென்டர் பகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதி நாற்பது, அஞ்சு அஞ்சா பிரிங்க. பிரிச்சுட்டு எந்த பகுதியில வெட்டுப்படுதோ அந்த அந்த வயது காலகட்டங்கள்ல அவங்களுக்கு பினான்சியலா ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? இந்த விஷயத்தை பாக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெட்டுப்படக்கூடாது. சில நேரத்துல அந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதாவது அதிர்ஷ்டம் இல்லாத குறிகள்லாம் வரலாம். தீவு குறிகள், கரும்புலிகள், இதுவும் வந்து கெட்ட ஒரு சகுனமாக சொல்லக்கூடியது. இந்த தீவு குறி இந்த தீவு குறிகள், கரும்புலிகள், அந்த கரும்புலிலாம் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு உருவாகும், கையிலே இருக்காது. ஆனா அந்த கஷ்டப்படக்கூடிய காலகட்டம் வரும்போது அதுக்கு முன்னாடி இந்த கரும்புலிகள் உருவாகும். அது நம்ம கையை வச்சு பார்த்துட்டு இந்த காலத்துல கரும்புலி உருவாயிருக்கு, கவனமா இருங்கன்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இந்த கைரேகை சாஸ்திரம் என்ற கைரேகை என்பது. ஓகேங்களா? அப்ப இந்த விஷயத்துல எங்க கரும்புலி உருவாகுதோ அந்த வயது காலகட்டங்கள்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். உங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் விட போகுது. உங்க பினான்சியலா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு உங்க உங்க நீங்க வந்து பொருளாதாரம் ஈட்டுவீங்களே, அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தை அனுபவிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். கரும்புலி விடக்கூடாது. அதே போல வந்து தீவுக்குறிகள், தீவுக்குறிகள்லாம் இப்படி இருக்கும், இப்படியே வந்துட்டே இருக்கும். இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அது சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி போய் இப்படி வரும். ஓகேங்களா? இதுவும் தவறான அமைப்பு. அந்த காலகட்டங்கள்ல ஆஹ் ஒரு பொருளாதார நெருக்கடி என்பது ஆஹ் ஒரு பபுள் மாரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? பிரச்சனை என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில நேரம்ல வந்து பாத்தீங்கன்னா நார்மலா தான் இருக்கும், நல்லபடியா தான் இருக்கும், நல்லா பினான்சியல் சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டங்கள்ல அப்படியே கிளை ரேகைகள் என்பது உருவாகும். இந்த பகுதியில் சின்ன சின்ன கிளை ரேகைகள் என்பது இருக்கும். சரிங்க, இப்படி இருக்கும். இல்ல வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும் இந்த கிளை ரேகைகள் என்பது. எந்த காலங்கள்ல இந்த கிளை ரேகைகள் வந்து வருகிறதோ அந்த காலங்கள்ல அவங்களுக்கு பினான்சியலா ப்ராப்ளம் இருக்கும். அவங்க வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா பணம் சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. சம்பாதிச்ச பணத்துல டக்குன்னு விட்டுருவாங்க. காரணம், அந்த ஐம்பது வயசுக்கு அப்பாற்பட்ட அந்த ரேகைகள்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கிளை ரேகைகள் போல கீழ் நோக்கி செல்லும். அப்படி இருக்கக்கூடிய காலங்கள்ல மேல் நோக்கி செல்லுச்சுன்னா அது பாசிட்டிவ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா, ஒன்றும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த பணம் செலவாச்சுன்னா அது ஒன்றும் புரோஜனமான செலவுகளா இருக்கும். ஆனா இந்த ரேகைகள் வந்து கீழ் நோக்கினா இப்படி இப்படி பின் கீழ்ப்பக்கம் நோக்கும்போது அங்க வந்து அங்க பிரச்சனைன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, அந்த பணம் சம்பாதிச்ச பணம்லாம் விடக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். இது நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதே போல வந்து வெட்டுக்குறிகள் இருக்கக்கூடாது. வெட்டுக்குறிகள் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு சைன். வெட்டுக்குறிகள் இருக்கும், சின்ன சின்னதா இருக்கும். ஓகேங்களா, அதுவும் வந்து சின்ன சின்னதா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா அங்க ஒரு ப்ராப்ளம்ன்ற மாதிரி அர்த்தம். இதே போல சிலுவை குறிகள்ன்ற மாதிரி இருக்கும், கிராஸ் மார்க் மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும். இது வந்து எந்த பகுதியில இந்த சிலுவை குறி மாதிரி வருதோ அங்கேயும் ஒரு ப்ராப்ளம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் பினான்சியல் ஒரு பிரச்சனைகள் வரக்கூடியது அந்த அர்த்தம். சில பேர் ஜாபுக்கு போயிட்டே இருப்பாங்க, அவங்க ஜாப் மாறாத ஜாபே இருக்காது. ஓகேங்களா, நிறைய ஜாப் மாறிக்கினே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏன் மாற்றம் ஏற்படுதுன்னா, சில பேருக்கு இந்த தனரேகை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சு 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 சின்ன மைனூட்டா போயிட்டே இருக்கும். ஓகேங்களா, பினான்சியல் இன்ஸ்டபிலிட்டியா இருக்கும், பினான்ஸ் கட் ஆகாது. ஆனா ஒரு காலகட்டம் நல்லா வரும், ஆனா இன்னொரு காலகட்டத்தில் அப்படியே டவுன்ஃபால் ஆயிடும். இது ரெண்டு விதமான விஷயம் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். கையில அப்படியே வளைஞ்சு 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 வர மாதிரி இருக்கும், அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு. சில பேர் நேரா போறது சிறப்பு, நேரா இளஞ்சிவப்பா மீடியமான சைஸ்ல போகக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப அழுத்தமா போகக்கூடாது சொல்லியிருக்கேன், ரொம்ப கருப்பா இருக்கக்கூடாது சொல்லியிருக்கிறேன். இது போல வளைஞ்சு வளைஞ்சு இருக்கக்கூடாது, இல்ல வந்து கட் அங்க வந்து கட் பண்ணி கட் பண்ணி இருக்கக்கூடாது. அங்க வந்து இருந்துச்சுன்னா அவங்க வேலை பார்த்தாங்கன்னா வேலையில ஒரு பணம் கட் ஆகுது. பிசினஸ் பண்ணாங்கன்னா பிசினஸ் சிறப்பு இருக்காது. ஓகே, இது போல ஒரு விஷயம். இது போல அப்ப இது போல வந்து வளைஞ்சு வளைஞ்சிருந்தாலும் நிறைய பிசினஸ் பண்றவங்க நிறைய பிசினஸ் மாத்திக்கினே இருப்பாங்க. அவங்க போய் கேட்டீங்கன்னா நான் நிறைய பிசினஸ் மாத்திட்டேன் சார், எந்த பிசினஸும் நிலையான ஒரு வருமானம் இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு பிசினஸை பார்த்து அவங்க செய்யக்கூடிய பிசினஸ் பல பேர் பார்த்து சிறப்பா போயிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு அது சிறப்பு இருக்காது. இது போன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். இது போன்ற பல விதமான விஷயங்கள் என்பது இருக்குது. இப்போ நான் அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய மேடுகள் சொன்னேன்ல, சந்திரமேடு, சுக்கிரமேடு. இப்ப எந்தெந்த மேடுகள்ல இருந்து இந்த தனரேகை உருவாச்சுன்னா எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை தரும் என்றதை நான் வந்து பார்க்க போறோம். சில நேரத்துல தனரேகை கங்கண ரேகையில நீட்டா போகணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா அப்படி இருக்காது. சில டைம் வந்து குருமே அந்த சந்திரமேட்டுக்கு கீழ்ப்பகுதியில இருந்து இப்படி வளைஞ்சு இப்படி ஸ்ட்ரைட்டா போகும். அப்படிப்பட்ட சூழல்களை சந்திரன் என்பது மனதை ஆளக்கூடிய தன்மை கொண்டவர். ஓகேங்களா, அப்ப அவங்களுக்கு இன்டியூஷன் பவர் ஜாஸ்தி. தாயின் மூலமாக ஒரு பொருளாதார வரவு என்பது இருக்கு. தாய் சொத்து பத்து, தாயின் மூலமாக ஒரு அதிர்ஷ்டம் என்பது சொல்லலாம். அவங்க தாயின் பேர், சில பேர் வந்து அவங்க அம்மாவுடைய பேர் எல்லாமே வச்சு பிசினஸ் பண்ணுவாங்க, டாப்ல போகும். அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு இந்த தனரேகையின் இந்த சந்திரமேட்டு இருக்குல்ல, தாயின் ஸ்தானம் தான், இங்க இருந்து உருவாகி நேரா இந்த தனரேகை என்பது போகும். ஓகேங்களா, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரமேட்டுல இருந்து அப்படியே வளைஞ்சி இந்த தனரேகை போகும். அவங்க மனைவி திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு நல்லா சிறப்பான ஒரு அமைப்பு. சுக்கிரனாலே மனைவி தானே குறிக்கும் ஒரு ஆணுடைய ஜாதகத்துல. இன்னொரு விஷயம், ஒரு கையை மட்டும் பார்க்க கூடாது. ஃபர்ஸ்டே சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன், ரெண்டு கையும் பார்க்கணும். சில பேர் ஆண்களுக்கு வலது கை, பெண்களுக்கு இடது கைன்னு சொல்லுவாங்க.
சில அது ரெண்டு கையும் கம்பேர் பண்ணி பார்த்து பலன்கள் சொன்னதான் கரெக்டா இருக்கும். நான் இங்க வந்து ரைட் ஹேண்ட் மட்டும் போட்டிருக்கேன், ஆர்எக்ஸ்ன்னு போட்டு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட். இதே போன்ற தன்மைகள் அப்படி அப்ளை பண்ணி பார்க்க வேண்டியதான். நான் ஒன்னு ஒன்று ரெண்டுத்தையும் வர வரைஞ்சு காட்ட முடியாது, சரிங்களா? அப்ளை பண்ணி பார்த்துக்கிற மாதிரி சில நேரத்துல வந்து ஒரு காலகட்டங்கள்ல நெகட்டிவான பலன்கள் தரணுன்ற விஷயங்கள் இருக்கும், துண்டுபட்டிருக்கும், அதாவது தீவு குறிகள் வந்திருக்கும், கரும்புள்ளிகள் வந்து வந்திருக்கும். சப்போஸ் ரைட் ஹேண்ட்ல அந்த பகுதி நல்லா சிறப்பா இருக்கும், அதுல இருந்து மீண்டுடுவாங்க என்பதை சொல்லக்கூடிய அறிகுறிகள் இது போல விஷயம். சில நேரத்துல அந்த கரும்புள்ளி வந்து அந்த பகுதியில ஒரு சதுர பாக்ஸ் மாரி, சதுர குறி மாரி ஒண்ணு வந்திருக்கும், ஓகேங்களா? அந்த பிரச்சனைகள் வந்து அதுல இருந்து மீண்டுருவாங்கன்றதுக்கான அறிகுறி அது. சதுர பாக்ஸ் எங்கெல்லாம் வருதோ ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் சால்வர் அவரு, சரிங்களா? சதுர குறி வர்றது அது ஒரு விஷயத்தை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இதே போல வந்து நிறைய விதமான விஷயங்கள் என்பது இருக்கு. இப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன், அந்த சுக்கிரமேற்றல் வந்தா மனைவியின் மூலமாக ஒரு தன தன வரவு, பொருளாதார வரவு, திருமணத்துக்கு பிறகு சிறப்பான ஒரு ஒரு பொருளாதார முன்னேற்றம். சில பேர் திருமணத்துக்கு பிறகு நல்லா நான் சிறப்பா நான் டாப்புக்கு வந்தேன் சார் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த சுக்கிரமேட்ல இருந்து நான் தண்டனைன்றது போயிருக்கும். இது போன்ற ஒரு சுச்சுவேஷன். இது போல எண்ணற்ற விஷயங்கள் என்பது இருக்கு. அதே போல இந்த தனரேகை என்பது ஒவ்வொரு மேட்டை போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் என்பது இருக்கு. தனரேகையிலிருந்து பிரியக்கூடிய கிளை ரேகைகள் குறிப்பிட்ட மேட்டை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் என்பது இருக்கு. ஏன்னா நிறைய வந்து கிளை ரேகைகள் பிரிஞ்சுக்கிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தால இது போல விஷயம். அதாவது இன்னொன்னு, இந்த கிளை ரேகைகள் கீழ் நோக்கி இப்படி வந்து இந்த சந்திரமேட்டை வந்து அடையுதுன்னு வச்சுங்க, இது சந்திரமேட்டை வந்து அடையுதுன்னு வச்சுங்க, மெலிசா வரும், சில நேரம் மெலிசா வரும், டார்க்கா வரும், எப்படி வேணா இருக்கலாம். சந்திரமேட்டை வந்து அடையுதுன்னா அதாவது அவங்க செய்யக்கூடிய வேலையின் மூலமாக, அதாவது அவங்க வந்து அப்ராட் மூலமாக, வெளிநாட்டின் பணம் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஓகேங்களா? அவங்க வெளிநாட்டுல போய் சம்பாதிப்பாங்க. ஏன்னா சந்திரமேடு இல்ல, சந்திரன் வந்து பிரயாணத்தை குறிக்கக்கூடிய ஒரு அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல போய்வாங்க. அப்படிதான் வந்து அது அலைச்சி ஒரு பிரயாணத்தின் மூலமாக ஒரு பொருளாதார வகையில ஈட்டுறது. அவங்க இந்தியாவிலே பணம் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் வச்சிருப்பாங்க. அப்ராடின் பணத்தின் மூலமாக ஒரு பொருளாதார வரவு என்பது இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணுவாங்க. இது போன்ற ஒரு விஷயம். அது போல தன்மைகளும் என்பது இருக்கும். சந்திரமேட்டை அடைவது என்பது நீர் சம்பந்தப்பட்ட வகையில ஒரு பொருளாதார முன்னேற்றம். அதாவது நீர்னா ஒரு ஒரு ஜூஸ் சென்டர் வச்சிருக்கலாம், பழக்கடை வச்சிருக்கலாம், வெஜிடபிள் ஷாப் என்பது வச்சிருக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சந்திரனின் தன்மைகள் தான். இப்ப நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது ஏன்னா அந்த சந்திரன் காரகத்துவம் கொண்ட அனைத்து விஷயமும் பொருளாதார முன்னேற்றம். இதுவே இந்த கிளை ரேகைகள் உருவாகி சுக்கிரமேட்டை போய் அடையுதுன்னா சுக்கிரனின் காரகத்துவம் ஒரு டெக்ஸ்டைல், துணிமணி கடை, ஒரு ரெடிமேட் ஷாப்பு, ஒரு ஹோட்டல், ஒரு மெஸ் வச்சு பிசினஸ் பண்ணி சம்பாதிக்கிறது, ஒரு ஃபேன்சி ஷாப்பு, பெண்களாக இருந்தால் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்ட விஷயம், இது போன்ற இது போன்ற அந்த சுக்கிரனின் காரகத்துவம் சார்ந்த வகையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் என்பது இருக்கும். அதாவது இந்த தீவுக்குறி அப்படின்றது சொல்லியிருந்த நெகட்டிவான விஷயம். ஒரு முக்கோண குறி போல இப்படி வரும் சில நேரத்துல. இந்த முக்கோண குறி இந்த தனரேகையில எங்க வருதோ ஏதோ ஒரு இடத்துல வருதுன்னு வச்சுங்க, ஸ்டார்டிங்லேயே வருதுன்னா சிறப்பு. அவங்க ரொம்ப ஸ்மார்ட் பீப்புளா இருப்பாங்க. சில பேர் இவங்க ரொம்ப அந்த ஸ்மார்ட்டா திங்க் பண்ணி ஒரு பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு தன்மைகள், ஒரு குணாதிசயங்கள் மீது இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கும். அதனால இந்த விஷயத்தை மெயினா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு இந்த ஆரம்பத்துல இந்த விதிரேகை என்பது ஸ்டார்ட் ஆகாது, குறிப்பிட்ட வயசுக்கு மேலதான் ஸ்டார்ட் ஆகும். இங்க வந்து இந்த இடத்துல வந்து இப்படி வருதுன்னு வச்சுங்க, இந்த புதன் மேட்டை கீழே இப்படி இப்படி போகுது இருதய ரேகை, இங்க வந்து ஆயில் ரேகை இப்படி போகுது, இங்க புத்தி ரேகை இப்படி போகுதுன்னு வச்சுங்க. இங்க இருந்து இருதய ரேகையில இருந்து கொஞ்சம் இல்ல புத்தி ரேகையில இருந்து இப்படி ஸ்டார்ட் ஆயிருக்கும் போகும். அவங்க ஒரு முப்பத்தஞ்சு ஒரு நாற்பது வயசுக்கு மேலதான் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் என்பது இருக்கும். அது வரைக்கும் அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க, இல்ல சும்மா இருப்பாங்க. திடீர்னு ஒரு ஐடியா வரும், அது மூலமா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்ற முன்னேற்றத்தை ஈட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில நேரத்துல இந்த தனரேகை இருக்குல்ல, இப்ப இந்த இடத்துல ஆரம்பிச்சு டக்குன்னு கிட்ட போய் இப்படி வளையும், சின்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும், குருமேட்டை நோக்கி சப்போஸ் டக்குன்னு போகும். இப்படிப்பட்ட சூழல்கள் இருக்கணும். நல்ல ஒரு தனவானாக தனவானாக இருக்கக்கூடிய அமைப்பு. தொழில் பண்ணாங்கன்னா அவங்க மத்தவங்க பாராட்டுவாங்க. அது போன்ற ஒரு சுச்சுவேஷன் என்பது போகும். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் ஒவ்வொரு மேட்ல வந்து இந்த தனரேகை என்பது நேரா வந்து சனி மேட்டை தான் போய் அடையணுன்றமே கிடையாது, சனி வரதான் நோக்கி போக முடியாது. டேரக்டா வந்து இப்படியும் போகலாம். சப்போஸ் இந்த குருமேட்டை போய் அடையணும்னு வச்சுங்க, கொஞ்சம் வந்து இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க, ஆனஸ்டி பீப்புளா இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தான் செய்யக்கூடிய செயலை வந்து நேர்த்தியா செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கும். நல்ல பெரிய பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் என்பது இருக்கு. குரு என்பது தனக்காரகன் இல்லையா, அப்ப நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய தன்மைகள். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா லாயரா இருக்கிறது, ஜட்ஜா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், பேங்க் பினான்சியல் பொசிஷன்ல இருக்கக்கூடியது, இன்னும் வந்து அரசு அலுவலகங்கள் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க இந்த இடத்துல. அரசியல்ல இருக்கக்கூடியது எல்லாமே கொடுத்துருவாங்க இந்த இடத்துல. இதுவே சனி விரலை நோக்கி போகக்கூடிய தன்மை நல்லா பிசினஸ் பண்ணுவாங்க. சனிதான் வந்து பாத்தீங்கன்னா தொழில்காரகன் இல்ல, நல்ல பொருளாதாரத்தை எப்படி ஈட்டணும், எம்ப்ளாயிஸை எப்படி மேனேஜ் பண்ணணும், கெப்பாசிட்டி என்பது அவங்களுக்கு இயற்கையாகவே என்பது இருக்கும். ஓகேங்களா? இப்ப அதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தனரேகை இருக்குல்ல, இந்த தனரேகை என்பது அதாவது புதன் விரலை நோக்கி சில நேரத்துல போவோம். அவங்களும் நல்லா பெரிய பெரிய கம்பெனிக்கு சிஇஓவா இருக்கிறது, அக்கௌண்டண்டா இருக்கிறது, இன்னும் அதாவது இன்னும் டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கிறது, இது போன்ற சுச்சுவேஷன் என்பது கொடுக்கறது நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இதுவே அந்த தனரேகை என்பது சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய விரலுக்கு நேரா போகுதுன்னு வச்சுங்க, இதுவும் நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ஏன் சூரியன் அரசு என்பது ஒரு பாலிடிக்ஸ் மூலமா அதுல உள்ள போய் நல்லா பணம் சம்பாதிப்பாங்க, இது போன்ற ஒரு விஷயம். இல்ல கவர்மெண்ட் ஜாப்ல டாப் போஸ்ட்ல இருக்கிறது, இது போன்ற நிறைய விஷயங்கள் என்பது இருக்கு. இது எல்லாமே நம்ம டீட்டா அந்த கையை அனலைஸ் பண்ணும்போது தான் பார்க்க முடியும். இது சொன்ன சொல்றது என்னமோ ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் தான். ஒன்று ninety eighty percent ninety percent என்பது கையை டீட்டெயிலாக பார்க்கும்போது தான் நம்ம சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த விதி ரேகையை மட்டும் இந்த இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மேலும் ஆஹ் கைரேகை வந்து பார்க்கணுன்றவங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எல்லாம் கைரேகை என்பதை பார்த்துட்டு இருக்காங்க. நான் தொடர்பு கொண்டு அன்றாடம் நிறைய பேர், அதனால தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.